முக்கியமான விதி பண்பு பெயர் புணர்ச்சி. பண்பு பெயர் புணர்ச்சியில் நம்ம நிறைய கண்டிஷன் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு வந்து ஈறு போதல். ஈறு போதல்னால் நிலைமொழி இறுதி எழுத்து வந்து கெட்டிடும். எக்ஸாம்பிள் வந்து பெருக்கூட்டல் வழி. இதை எப்படி பிரிக்கலாம்னா பெருமை கூட்டல் வழி அப்படி எழுதலாம். ஈறு போதல்படி மையென்ற விகுதி கெட்டுச்சு. மையென்ற விகுதி கெட்டு பெரு. அடுத்தது வந்து உகரம் இகரமாதல். பெரியனை எப்படி பிரிக்கலாம்? பெருமை கூட்டல் அன் பிரிக்கலாம். ஈறுபோதல் என்ற விதியின்படி மை விகுதி கெட்டு பெரு கூட்டல் அண்ணாமாகும் மாறும். இப்போ வந்து ரூ வந்து இரு கூட்டல் ஊவா பிரிக்கலாம். இப்போது உகரம் இகரமாதல் என்ற விதிப்படி ஊவானது ஈயாக மாறிடுச்சு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்கோம். நிலைமொழி இறுதி எழுத்தும் உயிர் வந்து வருமொழியுடைய முதல் எழுத்தும் உயிர் வந்துடுச்சுன்னா இடையில யகரம் வகரமை தோன்றும் இல்லையா? இதில் வந்து ஈ என்ற எழுத்து வந்திருக்கிறதுனால யகரமை தோன்றும். அப்போது என்ன ஆகும்னா ஈ ப்ளஸ் வந்து ஆ வந்து யாவா மாறும். இரு ப்ளஸ் ஈ வந்து ரியா மாறும். பெரியன் வந்துடும். அடுத்து வந்து குறில் நெடிலாதல், மூணாவது கண்டிஷன். குறில் எப்படி நெடிலாக மாறுதுன்னு பார்க்கலாம். மூதூர் வந்து முதுமை கூட்டல் ஊர்னு பிரிக்கலாம். ஈறு போதல் என்ற விதிப்படி மை கெற்றும் முது கூட்டல் ஊர் ஆகும். இப்போது இந்த தூ வந்து இத்துக்குறள் ஊன்னு பிரிக்கலாம். அப்போ உயிர் வந்துச்சுன்னா வருமொழியிலே உயிர் வந்துச்சுன்னா உக்குரல் மெய் விட்டு விடும். இந்த கண்டிஷன் ஏற்கனவே நம்மளுக்கு தெரியும். அப்போ அதன்படி ஊ போயிடும். அப்போ வந்து இத்து வந்து ஊ கூட சேர்ந்து தூ ஆயிடும். அடுத்து குறில் நெடியிலாதல் அப்படின்ற விதிப்படி மூ ஆனது மூவாக மாறிடும். அதாவது மூதூராக மாறிடும். அடுத்தது வந்து அகரம் ஐகாரமாக மாறுதல் எப்படின்னு பார்க்கலாம். பைந்தமிழை வந்து எப்படி பிரிக்கலாம்னா பசுமை கூட்டல் தமிழ்னு பிரிக்கலாம். இதில் வந்து ஈறு போதல் என்ற விதிப்படி மை விகுதி கிட்டு பசு கூட்டல் தமிழாக மாறும். அகரம் ஐயா மாறுதல். இதில் வந்து என்ன இப்பு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாமா? பாவை. அப்போ வந்து அந்த அகரம் வந்து ஐயா மாறிச்சுன்னா இப்பு கூட்டல் ஐயா மாறும். இப்பு கூட்டல் ஐ வந்து என்னவா மாறும்னா பை. அப்போ பைசு கூட்டல் தமிழ். இணையவும் என்ற விதிப்படி ஒரு விதி இருக்குது. அதன்படி அதாவது இறுதி எழுத்தான குற்றியல் உகரத்து சு வந்து கெட்டு நம்மளுக்கு வந்து பை கூட்டல் தமிழ் மட்டும் வரும். இனமிகள் அதாவது வருமொழியில் வல்லினமை வந்ததுனால அதுக்கு இனமான மெல்லினமை வந்து தாக்கு இனமான மெல்லினமை வந்து இந்து, அதாவது பைந்தமிழாக வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. இது வந்து மை விகுதி கெட்டு நிலைமொழி சொல் ஒற்று இரட்டிக்கும் எப்படின்னு எடுத்துக்காட்டு மூலயமா பார்க்கலாம். நெட்டிலை வந்து எப்படி பிரிக்கலாம்னா நெடுமை கூட்டல் இலைன்னு பிரிக்கலாம். இல்லை வந்து ஈறு போதல் என்ற விதிப்படி மை கெட்டுடும். அப்போ வந்து நெடு கூட்டல் இலையாக மாறும். இந்த டூ வந்து எப்படி பிரிக்கலாம்னா இட்டு கூட்டல் ஊவா வந்து பிரிக்கலாம். அப்போ வந்து நிலைமொழியுடைய இறுதியில் ஊ வந்திருக்கு, அதாவது உக்குரல் வருமொழியுடைய முதல் எழுத்து வந்து உயிர் வந்திருக்கு. அப்போது உயிர் வரின் உக்குரல் மெய்யுற்று மொழி ஊ கெட்டுடும். அப்போது என்னவா இருக்குன்னா நெட் கூட்டல் இலையாக வந்து இருக்கும். தன்னொற்று இரட்டல் என்ற விதிப்படி இட்டு வந்து 2 டைம்ஸ் வரும். அப்போது இந்த நிலைமொழி இறுதியில் உள்ள இட்டு எழுத்து அந்த உயிரோடு சேர்ந்து டீயாக மாறிடும். தன்னொற்று இரட்டல் இந்த விதிப்படி இன்னொரு இட்டு இருக்கும். அப்போ நெட்டிலையாக வந்து மாறுது. அடுத்தது ஈறு போதல். ஈறு போதலில் இம்மு வந்து திரிதல் வந்து எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். செம்மை கூட்டல் தமிழ் வந்திருக்கு. ஈறு போதல் போயிடுச்சுன்னா செம் கூட்டல் தமிழாக இருக்குது. இந்த இம்மு வந்து என்னென்னா வருமொழியில் வல்லினமை வந்திருக்கிறதுனால தாக்கினமான மெல்லினமை வந்து வரும். அப்போ வந்து இம்மு வந்து என்னமான இந்தா மாறிடுது, அதாவது செந்தமிழ் நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ஈறுபோதில் இனமிகள் எப்படி நடக்குன்னு பார்க்கலாம். கருமை கூட்டல் கடலை ஈறுபோதல் விதிப்படி மை வந்து கெட்டுடும், கரு கூட்டல் கடல் கிடைக்கும். இப்போது அந்த வல்லினமை காக்கு இனமான மெல்லினமைனா இங்கு, அதாவது கருங்கடலாக வந்து மாறும். அடுத்தது அது வந்து இணையவும் என்ற விதிப்படி பசுமை கூட்டல் தளிரை வந்து ஈறுபோதல் என்ற விதிப்படி மை கெட்டுடும், பசு கூட்டல் தளிர் கிடைக்கும். அடி அகரம் இகரமாதல், அகரம் இகரமாதல் என்ற விதிப்படி நம்மளுக்கு என்னென்னா பைசு கூட்டல் தளிர் கிடைக்கும். இந்த சூ வந்து கெடவும், அதாவது இணையும் என்ற விதிப்படி சூ வந்து கெட்டுடும். அப்போ வந்து நமக்கு என்ன கிடைக்கும்னா பை கூட்டல் தளிர் கிடைக்கும். இனமிகள் என்ற விதிப்படி இந்த தா வந்து இனமான மெல்லினம் வந்து இந்து பைந்தளிராக வந்து மாறும். அடுத்தது வந்து லகர லகர ஈற்று புணர்ச்சி விதிகள் பற்றி பார்க்கலாம். அதாவது நிலைமொழி இதில் லகரம், அதாவது வகர லகரம் வந்து இது வந்துச்சு. அடுத்து வந்து லகரம் மெய்கள் வந்துருச்சுன்னா வருமொழி முதல்ல வல்லினம் எழுத்துக்கள், அதாவது க ச த ப மூன்று 4 எழுத்து வந்துச்சுன்னா புணர்ச்சி வந்து எப்படி மாறும்னா லகரம், அதாவது வகர லகரம் வந்து ரகர மெய்யாக மாறும்.
ரகர லகரம் வந்து டகரமெய்யாக மாறும். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கல் கூட்டல் கோயில். இப்போது நிலைமொழியுடைய இறுதி எழுத்தில் கல், அதாவது வகர லகரம் வந்திருக்கு. வருமொழி முதல் எழுத்தில் வல்லினமை வந்திருக்கு. அப்போ வந்து என்ன மாறும்? லகரம் ரகரமாக மாறி கற்கோயிலாக மாறும். இதில் பார்த்தோன்னா முள் கூட்டல் செடி, ரகர லகரம் வந்திருக்கு. இந்த லகரம் வந்து டகரமாக மாறும், அதாவது முச்செடியாக மாறும். அதாவது இந்த கண்டிஷன் எப்போ அப்ளை பண்ணேன்னா அந்த வல்லினம் எழுத்து வந்தால் மட்டும், அதாவது வருமொழியில் காசா தாபா என்ற 4 எழுத்து உடைய வல்லினமை வந்தால் மட்டும்தான் லகரம் ரகரமாகவும் இந்த லகரம் டகரமாக வந்து மாறும். அடுத்தது வந்து திசைப்பெயர் புணர்ச்சி. இதில் திசைப்பெயர்னா விதி 1 பார்க்கலாம். திசைப்பெயரோடு இன்னொரு திசைப்பெயர் வருது. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா வடக்கு கூட்டல் கிழக்கு, வடக்கு ஒரு திசை கிழக்கு ஒரு திசை, ரெண்டு திசை பெயர்கள் வந்துச்சுன்னா நிலைமொழி இறுதி எழுத்தில் உள்ள இக்கு வந்து கெட்டுடும். அப்போ கெட்டுடுச்சுன்னா வடகிழக்காக வந்து மாறும். அதாவது தெற்கு கூட்டல் கிழக்கில் என்னவா மாறும்னா நிலைமொழி இறுதி எழுத்துல கூ கெட்டு ரகரம் வந்து நகரமாக திரியும், அதாவது தென்கிழக்காக வந்து மாறும். அடுத்தது வந்து மேற்கு கூட்டல் காற்று. இப்போ என்னென்னா திசை பெயரோட வேறு பெயர் ஏதோ ஒன்று சேர்ந்துருக்கும் போது கூ வந்து கெட்டுது, ரகரம் வந்து லகரமாக திரிந்து மேல் காற்றாக வந்து மாறுது. அடுத்தது கிழக்கு கூட்டல் கடல், திசை பெயரோட வேறு பெயர் வந்திருக்கு. அப்போ வந்து என்ன வேணால் கூ வந்து கெட்டுடும். அதாவது இறுதியில் வந்து இக்கு அப்படின்ற வந்ததுனால இக்கு வந்து கெட்டு கீழே கூட்டல் கடலாக வந்து மாறும். அது வந்து இந்த ழா வந்து இழு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். அதுக்கப்புறம் அகரமும் கெட்டு கீழ்கூட்டல் கடலாக இருக்கும். நீண்டு புணர்ந்தனால புணர்தல் என்ற விதிப்படி கீழ்கடலாக வந்து மாறிடும்.